ரெட்டிச்சாவடி பகுதி VIP சிட்டியில் அருள்மிகு வரசக்தி அம்மை உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ பிராணேஸ்வரர் ஆலயத்தில் மகா அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது.
தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ரெட்டிச்சாவடி பகுதியில் VIP சிட்டியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி அம்மை உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ பிராணேஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தையொட்டி ஸ்ரீ பிராணேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், தேன், இளநீர், விபூதி, அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பிறகு அருள்மிகு ஸ்ரீ பிராணேஸ்வரர் சுவாமிக்கு மகா அன்னாபிஷேகம் மற்றும் பலதரப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழ வகைகள் மூலம் சிறப்பாக அலங்காரம் செய்து தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டு அன்னாபிஷேக உருவத்தில் காட்சியளித்த பிராணேஸ்வரர் சுவாமியை வணங்கிச் சென்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தீட்சை பெற்ற சிவனடியார், ஓய்வு பெற்ற மின் பொறியாளர், புதுவையை சார்ந்த குமரவேலன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பரிசுலா பரிசுலா போயிட்டு வாங்க சாமி, பரிசுலா போயிட்டு வாங்க. கோயில் சார்பாகவும் ஆனால் வந்து.
புதுச்சேரி அரசின் வடிசாராய ஆலையில் முன்னறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி அரசியல் கட்சிகளுடன் சேர்ந்து புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி ஆரியபாளையத்தில் அரசின் வடிசாராய ஆலை உள்ளது. இந்த ஆலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு 53 ஊழியர்கள் நேரடி நியமனம் செய்யப்பட்டு பணி நிரந்தரம் பெற்றனர். தொடர்ந்து 14 ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு 53 ஊழியர்களையும் எந்த முன்னறிவிப்பும் இன்றி நிர்வாகம் பணி நீக்கம் செய்தது. இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதில் அரசு சுமூக தீர்வு கண்டு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் 53 ஊழியர்களையும் மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனிடையே நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரியும் ஆலை வளாகத்தில் நான்காவது நாளாக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஊழியர்களின் போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் 50க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் திடீரென புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரி அரசு மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தியதை தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சாராய ஆலையை முற்றுகையிட்டு போராட்டத்தை தொடர்ந்தனர்.
உங்களுக்கு தெரியலையா? வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். தெரியுமா முதல்வர்? தவறு செஞ்ச, தவறு செஞ்ச சாராயத்துறை அதிகாரிகள், சாராயத்துறை அதிகாரி தலைவாணி.
நீங்க நல்லா இருங்க, அதான் முக்கியம். ஆனா வர எலெக்ஷனுக்கு நல்ல தகுந்த பாடம் கிடைக்கும். ஆனா அது கூட கண்டிப்பா வர எலெக்ஷனுக்கு நல்ல பாடம் கிடைக்கும்.
பாகூர் பகுதியில் மண் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் தொகுதிக்குட்பட்ட முகில் நகர், பெருமாள் நகர், பெருமாள் கவுண்டர் நகரில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் மண் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இதில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் திமுக தொகுதி நிர்வாகிகள், பெரியோர்கள், அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் பேசுகையில் மண் சாலையை விரைவில் சரி செய்து அப்பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்காக சரி செய்து தர வேண்டும், உடனடியாக வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்ததாரரிடம் மற்றும் பஞ்சாயத்து அலுவலக அதிகாரிகளிடம் கூறினார்.
நீங்கள் வாங்கிக்கங்க, நீங்கள் வாங்கி எல்லாரும் காமிங்க.
புதுச்சேரியில் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெறுவதாக வீடியோ ஆதாரத்துடன் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரி மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணி கடந்த 4ஆம் தேதி அனைத்து தொகுதிகளிலும் தொடங்கி நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். அப்போது PLO அதிகாரியுடன் ஆளும் கட்சிக்கு ஆதரவான நபர்கள் பணியில் ஈடுபட்டு வருவதாக லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதனுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று PLO பெண் அதிகாரியிடம் கேட்டபோது அவருடன் வந்த நபர் தன்னார்வலர் என தெரிவித்துள்ளார். மேலும் PLO பெண் அதிகாரியுடன் ஆளும் கட்சிக்கு ஆதரவான பையுடன் வாக்காளர் விவரங்களை வைத்துக் கொண்டு பணியில் ஈடுபட்டதை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் செல்போனில் வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கத்திடம் சென்று நடந்த சம்பவம் குறித்து விளக்கி கூறினார். மேலும் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணிகள் நடைபெறுவதாகவும் உடனடியாக இந்த பணியை நிறுத்தம் செய்ய வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் கோரிக்கை விடுத்தார். இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
சென்ட்ரல் தானே இதுல இருந்தீங்க, பையன் வச்சு தானே பண்ணீங்க, பண்ணுங்க.
முழுமையான ஒரு எலெக்ஷன் ஏஜென்ட் இந்த பையன் வச்சுன்னு பண்ணுவாங்களா?
புதுவை பகுதியிலே இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்துக் கொண்டு ஆளுங்கட்சியினர், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த நபர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்க சொன்னது என்ன, இந்த வாக்கு திருட்டு நடக்கும், இது ஒருதலை பட்சமா பிஜேபி வந்து இந்த முயற்சி பண்ணுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய நபர்களை நீக்குவாங்கன்னு நாங்க சந்தேகப்பட்டது சரியா இருக்குது. இப்ப இதுக்குதான் நாங்க எப்பவே நாங்க இதை வந்து தெளிவுபடுத்துறோம், இதை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது இம்மிடியட்டா இதை நிறுத்திட்டு எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டையும் இட்டு போகணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நிறுத்துருங்க நீங்க. என்னன்னா ஆமா, ஒரு நான் சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியிலே இது நடக்குதுன்னா இல்லாத தொகுதியில எப்படி யார் வாட்ச் பண்ண முடியும்?
ஆமா உங்க தொகுதியில இப்ப வந்து எவ்வளவு
எப்படி இது நேர்மையா நடக்கும்னு சொல்றீங்க? இதை நான் கூட்டு கேட்கறேன். ஒரு பூத் லெவல் ஆபீசர் அவர் நடுநிலையாளர் இட்டு போனார், நடுநிலையாளரே கிடையாது. அவர் வீடியோ ஆதாரம் வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 10 நிமிஷமா எடுத்து வச்சுக்கிறேன். இவர் வந்து என்னுடைய ஆதரவாளர்.
எங்க வீட்டு ஃபேமிலி எல்லாமே வந்து என்னது மட்டும் வரல.
இருக்கிறாங்க, வரல. இவர் என் கூடவே இருக்கிறவர், என் கூடவே இருக்கிறவர்.
என் வீட்டுல எல்லாரும் சீரியல்
அப்ப இது வந்து நிரூபணமாகுது இல்லையா? நிரூபணமாகுது இல்லையா? நிரூபணமாகுது இல்லையா?
எல்லாமே வந்துக்குது, என்னது மட்டும் வரல. ஏன் வரல? போய் கேக்குறேன், உங்களுக்கு மட்டும் உள்ள வச்சு பூட்டிக்கிறேன்றாங்க. ஏன் பூட்டுறாங்க? எப்படி பூட்டுவாங்க? சீரியல் பிரகாரம் எல்லாத்துலயும்
இல்ல, முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு நடக்கிற சதி வேலை.
பாருங்க,
அந்த பையன் பாருங்க, அந்த பையன் பாருங்க.
சிவகோவிந்த் பைய வச்சுக்கின்னு அரசியல் பண்றாங்க, நல்லா பாத்துக்கோங்க.
ஒரு பூத்.
புதுச்சேரியில் தனது காதலியுடன் பேசக்கூடாது என கூறி தாக்கியதோடு தொடர்ந்து காதலை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த கல்லூரி மாணவன் தனது ரவுடி நண்பருடன் சேர்ந்து பெயிண்டர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் இருவரும் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பட்டானூரை சேர்ந்த 20 வயதான கமலேஷ் என்பவர் புதுச்சேரி முருங்கம்பாக்கத்தில் உள்ள தேசிய பாதுகாப்பு பல்கலையில் இளநிலை குற்றவியல் பட்டப்படிப்பு படித்து வருகிறார். இவர் கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இதனை அறிந்த தட்டாஞ்சாவடி ஞான தியாகு நகர் ஒத்தவாடை வீதியைச் சேர்ந்த பெயிண்டர் ரிச்சர்ட், அவரது மகன் விபிஷன் ஆகியோர் சில மாதங்களுக்கு முன் கமலேஷை அழைத்து அந்த பெண் தனது உறவுக்கார பெண் என்றும் எனவே இனிமேல் பேசக்கூடாது என கூறி தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் தொடர்ந்து காதலை கண்டித்ததால் பிரச்சனை ஏற்பட்டு அந்த பெண் கமலேஷிடம் பேசுவதை நிறுத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கமலேஷ் இதுகுறித்து சமீபத்தில் சிறையிலிருந்து வெளியே வந்த தனது நண்பரான சாரம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதான ரவுடி விஜய் என்பவரிடம் கூறியுள்ளார். இதனிடையே இருவரும் நேற்று முன்தினம் இரவு இருசக்கர வாகனத்தில் சென்று ஞானதியாகு நகரில் உள்ள ரிச்சர்ட் வீட்டில் நாட்டு வெடிகுண்டு வீசியுள்ளனர். அது வெடிக்காததால் உடனடியாக பெட்ரோல் குண்டு தயார் செய்து வீசியதில் அது வீட்டின் ஜன்னலில் பட்டு வெடித்து தீப்பிடித்து எரிந்தது. இதில் ரிச்சர்ட் மற்றும் அவரது குடும்பத்தினர் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் வெடிசத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் திரண்டதால் விஜய் மற்றும் கமலேஷ் ஆகியோர் அங்கிருந்து தப்பி சென்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தன்வந்திரி நகர் காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை செய்து அங்கு வெடிக்காமல் கிடந்த நாட்டு வெடிகுண்டை கைப்பற்றினர். மேலும் இதுகுறித்து ரிச்சர்ட் அளித்த புகாரின் அடிப்படையில் கொலை முயற்சி உள்ளிட்ட 4 பிரிவுகளில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விஜய், கமலேஷை தேடி வந்தனர். இந்த நிலையில் இருவரும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் நேற்று சரணடைந்தனர். இருவரையும் 15 நாள் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.
வேறு ஒருவருடன் பழகி தனக்கு துரோகம் செய்ததால் மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக கைதான பெயிண்டர் போலீசில் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார்.
புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள பல்லாரி வீதியை சேர்ந்தவர் பெயிண்டர் நானி. இவரது மனைவி தினா. இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. தினா வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தினாவை கணவர் நானி கொலை செய்துவிட்டு தலைமறைவானது தெரிய வந்தது. அவரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் குந்தினதேவி பகுதியில் பதுங்கியிருந்த நானியை காவல்துறையினர் கைது செய்தனர். கைதான கணவரிடம் விசாரித்த பொழுது மது பழக்கம் இருந்ததும் இதனால் தனக்கும் தனது மனைவிக்கும் தகராறு ஏற்பட்டதும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவரது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார் என்றும் சமாதானம் செய்து அவரை தனது வீட்டிற்கு அழைத்து வந்ததாகவும், அப்போது நடத்தையில் சந்தேகம் இருந்ததாகவும், இதுகுறித்து விசாரித்த பொழுது வேறு ஒரு நபருடன் கள்ள தொடர்பு இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாகவும் தெரிவித்தார். பலமுறை எச்சரித்தும் அவர் அதை கேட்கவில்லை என்றும், அன்று தினாவிற்கும் தனக்கும் சண்டை ஏற்பட்டு அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்தேன் என்றும் வாக்குமூலம் அளித்தார். பின்னர் நானியை காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
Informed that her daughter Pemmadi Deena alias Divya, aged 26 years, was found unconscious with a bleeding injury in her rented house at Jinda Street, Yanam. Immediately she
Pemmadi Nani Guttindevi ఇతనికి యానం అమ్మాయి.
புதுச்சேரி பகத்சிங் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாசக்தி பரிகார வாராகி அம்மன் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழாவை முன்னிட்டு 500 கிலோ காய்கறி மற்றும் அன்னத்தை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது.
ஐப்பசி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் வாராகி அம்மனுக்கும் அன்னாபிஷேகம் புதுச்சேரியில் நடைபெற்றது. புதுச்சேரி பகத்சிங் நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகாசக்தி பரிகார வராகி திருக்கோவில். திருக்கோவிலில் ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு 500 கிலோ காய்கறி மற்றும் பல்வேறு இனிப்பு வகைகளை கொண்டும் அன்னம் கொண்டும் வாராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அனைத்து காய்கறி, இனிப்புகள் மற்றும் அன்னம் ஆகியவை பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
நல்லா உட்கார், கீழே உட்கார், நல்லா படிமானமா உட்கார், படிமானமா உட்கார். தமிழ் பாட்டு பண்ண முட்டி பாடுறா, தப்பா பண்ணிட்ட.
வத்திப்படி இருக்குதா பாரு, பிள்ளைங்க கோயில்ல.
பேசாதீங்க.
புதுச்சேரி மத்திய சிறையில் உள்ள பிரபல ரவுடி குண்டா சட்டத்தில் கைது.
புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் அரசன்குளம் மடுகரை மெயின் ரோட்டை சேர்ந்த தாடி பாலாஜி என்கிற ராஜதுரை மீது 6 கொலை வழக்கு, 6 கொலை முயற்சி வழக்கு, 6 கஞ்சா வழக்கு, வழிப்பறி, கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. தற்பொழுது கஞ்சா வழக்கில் கைதாகி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க மங்களம் உதவி ஆய்வாளர் பெரியசாமி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் பரிந்துரை செய்தார். அதனை ஏற்று மாவட்ட ஆட்சியர் தாடி ஐயனார் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். அதன்படி தாடி ஐயனார் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. அவர் இன்னும் ஓராண்டு காலம் சிறையில் அடைக்கப்படுவார். இதனையடுத்து காவல்துறையினர் சிறையில் இருக்கும் அவரிடம் குண்டர் சட்டம் பாய்ந்ததற்கான நகலை வழங்கினர்.
கன்னிக்கோவில் பகுதியில் உள்ள அருள்மிகு மன்னாதீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ பச்சைவாழி அம்மன் ஆலயத்தில் மகா அன்னாபிஷேக விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் கன்னிக்கோவில் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தையொட்டி ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், தேன், இளநீர், விபூதி, அபிஷேகத்தூள், பஞ்சாமிரதம், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பிறகு அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் சுவாமிக்கு மகா அன்னாபிஷேகம் மற்றும் பலதரப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழ வகைகள் மூலம் சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள், ஆன்மீக நண்பர்கள், பெண்கள் பலரும் கலந்து கொண்டு அன்னாபிஷேக உருவத்தில் காட்சியளித்த மன்னாதீஸ்வரர் சுவாமியை வணங்கி சிவபெருமானின் திருநாமங்களை பாடலாக பாடி அனைவரும் சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மாறன் மற்றும் கோவில் பூசாரிகள், ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
மழைக்காலங்களில் பயிர்களை பாதுகாக்க காற்று தடுப்பு மரங்களை நட்டால் சுலபமாக பயிர்களை நாம் பாதுகாக்கலாம் என தனியார் வேளாண் கல்லூரி தலைவர் அக்ரி கணேஷ் தெரிவித்துள்ளார்.
மழை என்பது விவசாயத்திற்கு உயிர் ஊட்டும் இயற்கையின் பரிசாகும். ஆனால் அதிக மழை, திடீர் வெள்ளம் போன்றவை பயிர்களுக்கு ஆபத்தாக அமையும். எனவே மழைக்காலங்களில் பயிர்களை சரியான முறையில் பாதுகாப்பது அவசியம். பயிர்களை பாதுகாப்பது குறித்து தனியார் வேளாண் கல்லூரி தலைவர் அக்ரி கணேஷ் கூறுகையில், முதலில் விவசாயிகள் நிலத்தில் மழைநீர் தேங்குவதை தடுக்க வடிகால் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். இது மண்ணில் காற்றோட்டத்தை உறுதி செய்யும். ஒருவேளை நிலத்தடி நீர் தேங்கினால் அதனை உடனடியாக வடிகால் மூலம் வெளியேற்ற முடியும். இதன் மூலம் பயிர் வேர் அழுகலை தடுக்கலாம். தொடர் மழையால் ஈரப்பதம் அதிகரிப்பதால் இலை சுருட்டி, பூஞ்சை நோய், வண்டு தாக்குதல் போன்றவை பயிர்களின் வளர்ச்சியை பாதிக்கலாம். இவற்றை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து இயற்கை முறையில் வேப்ப எண்ணெய், தூள் சோப்பு கலவை, மஞ்சள் நீர் தெளிப்பு போன்றவை பயன்படுத்தலாம். பூஞ்சை நோய்களுக்கு கார்பெண்டர்சியம் தெளிக்க வேண்டும். தண்ணீர் தேங்கிய பயிர்களில் தழை சத்து குறைபாடு ஏற்படலாம். இதை சரி செய்ய மழையில்லாத சமயத்தில் யூரியா, ஜிப்சம் மற்றும் வேப்ப புண்ணாக்கு கலந்து விடலாம். பயிரின் தேவைக்கேற்ப ஊட்டச்சத்து உரங்களை தகுந்த அளவு இட வேண்டும். பயிர்களில் நோயற்ற கிளைகள் அல்லது பகுதிகள் இருந்தால் அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். புதிய நாட்களை நடுவது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவது விளைச்சலை அதிகரிக்க உதவும் என்றார். மேலும் முக்கியமாக மழைக்காலங்களில் நிலம் மற்றும் பயிர் நிலையை தினசரி கண்காணிக்க வேண்டும். மழை பொழிவிற்கு பிறகு நிலம் ஈரமாக இருக்கையில் களைகளை அகற்றினால் மண் சிதைந்துவிடும் என்பதால் களை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதிக வேகத்தில் வீசும் காற்று மற்றும் அதிக கனமழை பொழிவதால் பயிர்கள் தரையை பார்த்து விழுந்தோ உடைந்தோ போகலாம். இதனை தடுக்க காற்று தடுப்பு மரங்களான சவுக்கு, பனை, பூவரசு, வேம்பு, புளிய மரம் போன்றவை நிலத்தின் எல்லை பகுதியில் சுற்றி நடலாம். மழைக்காலங்களில் விவசாயிகள் சரியாக செயல்பட்டால் அதிக விளைச்சல் அடைய முடியும் என்றார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டி பள்ளி முன்பு அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை சுமார் 140 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். ஆங்கிலம், சமூக அறிவியல், அறிவியல் ஆகிய பாடங்களுக்கு நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்காததை கண்டித்து பள்ளி முன்பு சாலையில் அமர்ந்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் காரணமாக போக்குவரத்து சுமார் 1 மணி நேரம் பாதிக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு மக்கள் குழுவினர் ஆதரவு தெரிவித்தனர். அவர்களும் மாணவ மாணவிகளுடன் சாலையில் அமர்ந்து ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், காவல் ஆய்வாளர் ஆறுமுகம், பள்ளி கல்வித்துறை முதன்மை அதிகாரி குலசேகரன் மற்றும் காவல்துறையினர் அந்த பகுதிக்கு விரைந்து சென்று மாணவ மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த நிலையில் பற்றாக்குறை உள்ள ஆசிரியர்களை 2 நாட்களுக்குள் நியமனம் செய்வதாகவும் முதன்மை கல்வி அதிகாரி உறுதியளித்தார். அதனை ஏற்று சாலை மறியல் செய்தவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். முன்னதாக பள்ளி வளாகத்தின் முன்பு தங்களது புத்தக பையை மாணவர்கள் வைத்ததால் ஆசிரியர்கள் யாரும் பள்ளிக்கு உள்ளே செல்லாமல் வெளியே காத்திருந்தனர். தற்போது வாக்காளர் திருத்தம் பணிக்காக ஆசிரியர்களை தேர்தல் துறை சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாணவர்கள் குறை கூறினர்.
காணவில்லை, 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 காணவில்லை. இந்த பள்ளியில் சம்பளம் வாங்கும். காணவில்லை, காணவில்லை, காணவில்லை.
பகலில் பெயிண்டர், இரவில் வாழை திருடன் திருக்கனூர் போலீசாரின் வாகன சோதனையில் சிக்கினார்.
புதுச்சேரி கோணிச்சம்பட்டு கிராமத்தை சேர்ந்த சண்முகம் என்பவர் திருக்கனூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றினை அளித்தார். அதில் தனது தோட்டத்தில் அடிக்கடி வாழைத்தார் திருடு போவதாக தெரிவித்தார். இது தொடர்பாக திருக்கனூர் காவல்துறையினர் விசாரணை நடத்திய போது இதேபோல செட்டிப்பட்டு, மண்ணாடிப்பட்டு, காட்டேரிக்குப்பம், சோம்பட்டு போன்ற கிராமங்களிலும் விவசாய நிலத்திலிருந்து வாழைத்தார்கள் அடிக்கடி திருடு போவது தெரிய வந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போது அந்த பகுதியில் ஒருவர் மாலை நேரத்தில் வாகனத்தில் அடிக்கடி வந்து செல்வது தெரிய வந்தது. இதனால் நேற்று இரவு காவல்துறையினர் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு நபரை பிடித்தபோது வண்டியில் வாழைத்தார்கள் இருந்தன. முன்னுக்கு பின் தகவல்களை அவர் தெரிவித்தார். அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்த போது மணவெளி கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பது தெரிய வந்தது. பெயிண்டர் வேலை பார்க்கும் இவர் மாலை நேரங்களில் விவசாய தோட்டங்களுக்கு சென்று நோட்டமிட்டு இரவில் வாழைத்தாரை அறுத்து அதிகாலையில் மார்க்கெட்டிற்கு கொண்டு சென்று பாதி விலைக்கு விற்று வந்துள்ளார். அதில் கிடைக்கும் பணத்தை வைத்துக் கொண்டு புதிய உடை, இருசக்கர வாகனம், மது விருந்து, செல்போன் என சொகுசாக வாழ்ந்துள்ளார். காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் டிமிக்கி கொடுத்து ஓராண்டாக ஜாலியாக வாழ்ந்தவர் தற்போது சிறைக்குள் அடைக்கப்பட்டார்.
காரைக்காலில் சாலையில் எண்ணெய் வடிந்ததால் பரபரப்பு. தீயணைப்புத்துறை வீரர்கள் துரித நடவடிக்கை.
திருநள்ளாறு தக்கலூர் செல்லும் வழியில் சென்ற காரில் இருந்து திடீரென சாலையில் எண்ணெய் வழிந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து சில நிமிடங்கள் பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் கிடைத்ததும் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் விரைந்து வந்து எண்ணெய் வழிந்த இடத்தை சுத்தம் செய்தனர். இதனால் பெரிய விபத்து எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது.
பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியோர் சொத்தை கேட்டு மிரட்டிய திமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தார் மீது அளித்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி SUCI communist கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியை சேர்ந்தவர் 75 வயதான மூர்த்தி பால்ராஜ் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான 2200 சதுர அடி இடம் புதுச்சேரி நகர பகுதியான கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. இந்த இடத்தில் புதுச்சேரி திமுக முன்னாள் அமைச்சரும் தற்போது திமுகவின் மாநில அவைத்தலைவருமான SP Sivakumar 15 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருகிறார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் SP சிவகுமாரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு மூர்த்தி பால்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் 5 கோடி ரூபாய் மதிப்பிற்கு விற்பனையாகும் இடத்தை 2 கோடி ரூபாய்க்கு தனக்கு விற்பனை செய்யவும், அதில் 50 லட்சம் ரூபாய் முதலில் கொடுத்தவுடன் தனது பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து தர வேண்டும் எனவும், மீதி பணத்தை பல்வேறு தவணைகளாக தருவதாக திமுக முன்னாள் அமைச்சர் சிவகுமார் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் இடத்தின் உரிமையாளர் மூர்த்தி பால்ராஜை மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் இதுகுறித்து புகார் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும் திமுக முன்னாள் அமைச்சர் SP Sivakumar அவரது மனைவி மற்றும் மகன் மீது கொடுத்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பேரணியாக பிரெஞ்சு தூதரகம் செல்ல முயன்ற SUCI communist கட்சியினரை காவல்துறையினர் ரங்கப்பிள்ளை வீதி ஆம்பூர் சாலை சந்திப்பில் தடுப்புகள் அமைத்து தடுத்ததை அடுத்து அவர்கள் அங்கேயே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாலாஜியின் வீட்டினை, பாலாஜியின் சொத்தினை ஈன கிரயத்திற்கு அடிமை அவரது மனைவியின் பெயரில், அவரது மகனின் பெயரில் அவர்களின் சொத்தினை அவர்களின்
காலி செஞ்ச முத்து மாரியம்மன் கோயிலிலே, முத்து மாரியம்மன் கோயிலிலே, வழக்கறிஞர் வீட்டிலே,
வீதியிலே, மேஷின் வீதியிலே, கொசக்கடை வீதியிலே, பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற
கோவிலில் தொலைத்த 4 பவுன் தாலி செயினை கண்டுபிடித்து கொடுத்த மேஸ்திரிக்கு பாராட்டுகளை தெரிவித்த காவல்துறையினர்.
பாகூர் வேதாம்பிகை சமேத மூலநாதர் சுவாமி கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. அன்னம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கடலூர் மஞ்சக்குப்பத்தை சேர்ந்த பாலசுந்தரம் மனைவி 33 வயதான கீதா என்கிற பெண் பக்தரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். கோவிலை விட்டு வெளியே வரும்போது அவரின் கழுத்தில் இருந்த 4 பவுன் தாலி செயின் மாயமானது தெரிய வந்தது. தன்னுடைய செயின் காணாமல் போனது குறித்து அங்கிருந்தவர்களிடம் கூறியுள்ளார். அவர்களும் செயினை தேடினர். இதற்கிடையே பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களும் செயினை தேடினர். பின்னர் பாகூர் மேற்கு தெருவை சேர்ந்த கட்டிட மேஸ்திரி 58 வயதான ரவிச்சந்திரன் என்பவர் அந்த தாலி செயினை கண்டுபிடித்து கொண்டு வந்தார். காவல்துறையினர் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து பாராட்டி கௌரவித்து தங்கச் செயினை உரியவரிடம் ஒப்படைத்தனர்.
கண்டிப்பாக வாங்கி தரேன். அடுத்த வாரத்தில் வாங்கி.